வணக்கம் வள்ளுவரே, இடம் அறிஞ்சு கோவப்படணும். இது புரியாமல் என் நண்பர் ஒருத்தர் சம்பளம் கொடுக்குற முதலாளிகிட்டேயே கோவிச்சு சண்டை பிடிச்சிக்கிட்டாரு. அப்புறம் என்ன, முதலாளி வர வேலையை விட்டு தூக்கிட்டாரு. உண்மைதான் அப்பனே, நம்முடைய கோபம் செல்லுபடியாகாத நமக்கு மேலே இருக்கிறவங்க, வசதியானவங்க, பலமானவங்க மேலே கோவப்பட்டால் அது உடனடியாக தீய விளைவை தரும். இப்போது உன் நண்பருக்கு வேலை போன மாதிரி. சரி, அதுக்காக நம்ம கீழே இருக்கிறவங்க, ஏழை எளியவங்க, பலம் இல்லாதவங்க கிட்ட கோவப்படலாமான்னு கேட்டால், நம்ம கோபத்தினால அவங்க மனசு படுற வேதனை இருக்கு பாரு, நமக்கு அது பாவத்தை சேர்த்துடும், பின்னாடி பெரும் தீங்கை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் யார்கிட்டையுமே கோவப்படாமல் இருக்கிறது தான் நல்லது. இதைத்தான் செல்லா இடத்து சினம் தீது செல்லிடத்தும் இல்லதனின் தீய பிறன்னு வெகுளாமை அதிகாரத்தில் 302வது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, செல்லா இடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல்லதனின் தீய பிற. நம்ம கோபம் பலிக்காத இடத்துல கோவப்பட்டா உடனடி தீங்கு, நம்ம கோபம் பலிக்கக்கூடிய இடத்துல கோவப்பட்டா பின்னாடி தீங்குன்னு புரிய வச்சு யாருக்கிட்டையும் எப்பவும் கோவப்படக்கூடாதுன்னு அருமையாக உணர்த்திட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.